Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு கட்டாயம் இந்த ரெசிபியை எடுத்துக்கிறணும். ஏன்னா இது வந்து சொரக்காயில் செய்கிறது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ சொரக்காய் அதையும் நம்ம எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்கலாம், அப்படியே நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிஞ்சு சொரக்காய். இப்போ ரவையும் அரிசியும் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா பொடியாயிரும் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் நான் சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அதே மிக்சியில் நம்ம சொரக்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டு இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு பேஸ்ட்டாக. இதை வந்து நம்ம இந்த மாவோட சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு நீங்கள் பச்சரிசி வேணாட்டி நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ரவையிலே சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சதை நம்ம இந்த மாவோட சேர்த்து இப்போ கலக்கி விட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. உடனே நம்ம தோசையாவோ இல்லாட்டி அடையாவோ ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை நான் கொஞ்சமாகத்தையும் ஊற்றிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சொரக்காயில் தண்ணி விட்டு வரும், அதனால நான் தண்ணி ரொம்ப சேர்க்கலை. இப்போ பாருங்கள், ஒரு தோசைட்டியை அடுப்பில் வச்சு காயவும் இந்த மாவை திருப்பி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மாவு எடுத்து ரொம்ப தேய்க்க வேணாம், நீங்கள் அடையாக கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லா வேகட்டும். டிஃபனுக்கு மாவு இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சுரக்காயில் சுரக்காயில் எ என்ன வேணாலும் நம்ம காயாக சாப்பிட்டுக்கலாம், சூப்பாக சாப்பிட்டுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நமக்கு தோசை வந்திருக்குது. இதே மாதிரி இன்னொன்னையும் நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சத்தானது. சுரக்காயின்னு கொடுத்தா குழந்தைய சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுலேயே அடையும் நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இன்னொரு தோசையும் ஊற்றி லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போத்தான் கொஞ்சம் வரும் தோசையும். இப்போ பெரட்டி போட்டாச்சு. நம்ம சுகர் பேஷண்ட்டு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாத்துக்குமே சுரக்காய் நல்லது. இப்போ அதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுரக்காய் தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.